Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய ஒரு ஸ்மால் பிஸ்னஸ். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் மாதிரி நீங்கள் வந்து பண்ண முடியும். நீங்கள் எப்போவுமே வந்து கை நிறைய வந்து வருமானம் தரக்கூடிய தொழில்னு சொல்ல முடியும். நல்லா வந்து நீங்கள் லாபம் வந்து பார்க்கலாம். ஸோ அது என்னென்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ கடைசிருக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே வந்து பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர், அதாவது பால் பொடி இருக்கு இல்லையா? ஸோ இதுதாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட மேக்கிங் எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி இது எப்படி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்றதுமான எல்லா தகவல் வந்து இருக்கும் இந்த வீடியோவில். இந்த மில்க் பவுடரோட பயன்பாடுகள்னு பார்க்குறப்ப இது வந்து வெறும் ஆல்டர்னேட்டிவாக, அதாவது மில்க்குக்கான ஒரு ஆல்டர்னேட்டிவாக மட்டும் யூஸ் பண்ணாமல், ஸோ இது மூலமாக வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் இந்த மில்க் பவுடர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, இந்த மில்க் பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் வந்து இன்க்ரீடியன்ஸ் வந்து நமக்கு வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு மில்க், ரா மில்க் வந்து நமக்கு வந்து வேணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுகர். ஸோ இது ரெண்டு மட்டுமே இருந்தாலே போதும். நீங்கள் மில்க் பவுடர் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ரெடி பண்ண முடியும். இப்போ இந்த மில்க் பவுடர் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம்ன்றது வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சாம்பிளுக்காக நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு மில்க் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா ரோ ஃப்ளேமில் வந்து வச்சுட்டு, ஸோ இது வந்து நல்லா வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து கலக்கி விட்டுட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு கடைசியாக வந்து உங்களுக்கு ஒரு க்ரீம் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். எப்படின்னா லைக் வந்து உங்களுக்கு ஒரு கோவா மாதிரி வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு, ஸோ இது நல்லா வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும். நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து கிடைக்கும். ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகட்டும். இது எல்லாமே நல்லா காஞ்சப்புறமா இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் ப்ரிசர்வ் பண்ண போகிறீங்கன்னா, ஸோ இதை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா நீங்கள் வந்து ட்ரை பண்ண போகிறீங்க. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப நீங்கள் சன்ட்ரை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து மிஷின் இருக்கு இல்லையா, அதாவது டீஹைட்ரேட்டட் மிஷின் இருக்கும். ஸோ இந்த மிஷின் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டீஹைட்ரேட் வந்து பண்ணிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும் நீங்கள் அந்த மெத்தட் சூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து உங்களுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா ஸோ இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வந்து ஃபைனாக வந்து நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் கடைசியாக வந்து இதை நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மில்க் பவுடர் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து மிக்சரில் போட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணுறப்பவே வந்து கூட வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் இருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் இதுக்கப்புறமா நீங்கள் பேக்கிங் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ண மட்டுமே போதுமானதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கிங். ஸோ பேக்கிங் பார்க்குறப்ப இது வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணுறப்ப நீங்கள் ஒரு கிலோ பேக்கெட்டு, ஒரு அரை கிலோ பேக்கெட்டு, இரநூறு கிராம் பேக்கெட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் பேக்கிங் வந்து பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஒரு கிராம் பாக்கெட்டு, ரெண்டு கிராம் பாக்கெட்டும் நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா நிறைய ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்ஸும் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு பேக்கிங் பொறுத்தவரை உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும் நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறப்ப உங்களோட பிராண்ட் நேமில் நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஜிஎஸ்டியோ இல்லை ஒரு ட்ரேட் லைசன்ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட் இல்லையா, ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எஃப்எஸ்ஐ தேவைப்படும். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
இதோட மார்க்கெட்டிங் பார்க்குறப்ப நீங்கள் டேரெக்டாக வந்து மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து டீலர்ஸ் கிட்ட, ஏஜென்ட்ஸ் கிட்ட வந்து நீங்கள் கைமாற்றி விட்டுக்கலாம். இல்லைனா ஹோல்சேலாக வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட சாய்ஸஸ் இருக்குது. ஸோ இதிலும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக கொண்டு போய் ரீச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. அதில் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்கள். Amazon, Flipkart, e commerce platforms வந்து ஏகப்பட்டது இருக்குது இல்லையா? எப்போவுமே வந்து உங்களோட ப்ராடக்ட் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக வந்து கொடுங்க. கண்டிப்பாக மக்கள் வந்து அதை விரும்பி ஏற்றுப்பாங்க. நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறப்ப எப்போவுமே வந்து நல்ல சேல்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மில்க் பவுடர் பொறுத்தவரை நீங்கள் ஓனாக வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் ஓகே. அப்படி இல்லைனா வந்து நீங்கள் வந்து ஹோல்சேலில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி மில்க் பவுடர் வந்து லூஸில் வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பல்காக வந்து வாங்கிட்டு இதை நீங்களே வந்து வீட்டில் இருந்தபடி ஒரு ரீபேக்கிங் மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது ஒரு நீங்கள் பல்காக வந்து வாங்கிட்டு அதை வந்து நீங்களே வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பேக்கிங் வந்து பண்ணிக்கலாம். இதோட ப்ராஃபிட் பார்க்குறப்ப நீங்கள் டபுள் the profit வந்து பார்க்கலாம். என்னென்னா இப்போ நீங்கள் ஒரு கிலோ சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் நீங்கள் ப்ராஃபிட் வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் டபுள் the profit வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய தொழில்னு சொல்ல முடியும். ஏன்னா வந்து நீங்கள் நல்லா வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து ஓரளவுக்கு நீங்கள் ப்ராஃபிட் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து நல்லா இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டெவலப் பண்ணிகிட்டே போங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ கடைசிருக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் thank you.